இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.
இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள திருப்பெயரிலே நல்வாழ்த்துக்கள். The voice of God, the voice of God, தெய்வத்தினுடைய குரல் ஒலி, தெய்வத்தின் குரல் ஒலி. அந்த குரல் ஒலி நமக்கு வாழ்வளிக்கின்ற குரல் ஒலி. எல்லாவற்றையும் படைத்தவரும் பராமரித்து வழிநடத்துகிறவருமாகிய ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற குரல் ஒலி ஆசீர்வாதத்தின் குரல் ஒலியாக இருக்கிறது. அந்த குரல் ஒலியை கேட்டு நாம் வாழ்வு பெற கடந்து வரலாம், கடந்து வரலாம், கெடுக்கலாம். அவர் பேசுவது எப்படி? தெய்வீக திருவுளியத்தின் வழியாய் இந்த நாளிலே பேச வருகிறார். பார்க்கிறோம், அருமையான ஒரு பாடம் கூட இருக்கு. என் தெய்வம் இயேசு என்னோடு பேசுவார், இல்லைங்களா? வேதம் வழியால், வேதம் வழியாக, நம் இறைவார்த்தை வழியாக நம்மோடு பேசுகிறார். தூய ஆவியானவர் தானே இந்த நாளிலே அந்த வார்த்தையை சுட்டி காட்டுவார். கடந்து வரலாம். ஹோலி ஸ்பிரிட். இனச்சட்டம் 28ஆம் அதிகாரத்திலே, இனச்சட்டம் 28ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்தை நாம் பார்க்கிறோம். அதன் பின்னால் முதல் வசனத்தை பார்க்கிறோம். அந்த ஹோலி ஸ்பிரிட் ஆஃப் ஜீசஸ் அருமையான தலை. அந்த கத்தோலிக்க பொது மொழிபெயர்ப்பு பைபிளை பார்க்கிற பொழுது, பொது மொழிபெயர்ப்பு பகுதி அதில் ஒவ்வொன்றுக்கும் தலைப்பு கொடுத்து கொடுத்திருப்பாங்க. இதில் பாருங்கள், கீழ்ப்படுதலுக்கான ஆசீர்வாதம் என்ற தலைப்பிலே கீழே வருகிறது. கீழ்ப்படுதலுக்கான ஆசீர்வாதம் 28ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்தை வாசிப்போமா?
உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடு. நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைப்பிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது உலகிலுள்ள மக்களினங்கள் அனைத்துக்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார்.
பாருங்க, அருமையான வார்த்தை. உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார்.
உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். உள்ளம் பூரிக்கிறது அல்லவா வார்த்தை. உன் கடவுள் குரலுக்கு செவி கொடு. அவருடைய ஆண்டவரின், உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரல் ஒலிக்கு செவி கொடு. இன்று நான் உனக்கு கட்டளைகின்ற அவருடைய விதிக்கின்ற அவருடைய அனைத்து கட்டளையும் கடைப்பிடிப்ப கருத்தாயிரு. பாருங்க, செவி கொடு, கடைப்பிடிப்பதிலே கருத்தாயிரு. ஓ my God, கருத்தாயிரு. அப்பொழுது உலகில் உள்ள மக்கள் அனைத்திற்கும் மேலாக ஆண்டவனை உயர்த்துவார். உலகில் அனைத்து மக்களுக்கும் மேலாக உயர்த்துவார் சொல்லுகிற பொழுது, நான் சொல்லுகிற பொழுது ஐயோ சொல்லலாம். நீங்கள் ஒரு சாதாரண கிராமத்தில் இருப்பீர்களானால் அந்த கிராமத்திலே உன்னை உயர்த்துவார், உங்களுடைய பங்கிலே உயர்த்துவார், உங்களுடைய மறை மாவட்டத்திலே உயர்த்துவார். நீங்கள் அங்கே உயர்த்தப்பட்டவர்களாக இருப்பீர்கள். சொல்வார்கள், அந்த சகோதரரா கடவுள் அப்படியாய் உயர்த்தப்பட்டிருக்கும். எனவே அன்பானவர்களே, ஆண்டவருடைய குரலொலியை கேட்டு அதன்படி அவர் சொல்லுகிறார், அதை கேட்டு அதன்படி நடந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக உயர்த்தப்படும். ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். அந்த உன்னை உயர்த்துவார்ங்கிற கருத்தை நான் பார்க்கிற பொழுது என் உள்ளத்தில் ஒரு பூரிப்பான உனக்கும் ஆண்டவர் உன்னை உயர்த்துவார்ங்கிற வார்த்தையை நான் பார்க்கிற பொழுது அது எனக்கு சொல்லப்பட்ட வார்த்தையாகவே நினைக்கிறேன். இன்று நீங்கள் கேட்டுருக்கிறீங்களா? உங்களை பார்த்து உங்களுக்கு உன்னை உயர்த்துவார், உன்னை உயர்த்துவார்ங்கிற ஒரு வார்த்தையாகவே இருக்கிறது. என் காட் மைண்ட் இல்லைங்களா? நாம் கொண்டு வர இன்று ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். அவருடைய குரல் ஒலிக்கு செவி கொடுத்து நாம் கடந்து வருவோம் என்றால் ஆண்டவர் உயர்த்துவார். இருக்கிற பகுதியிலே நம்மை உயர்த்துவார், பகுதியிலே உயர்த்துவார். இன்றைக்கு அநேக புனிதர்களை பார்க்கிறோம், புனிதர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அவர்களெல்லாம் இறைவசன வார்த்தையை கட்டி கடைபிடித்து வந்தனால்தான் அவர்களெல்லாம் புனிதர்களாகப்பட்டு உலகமெங்கும் அவர்களுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கிறார்கள் இல்லைங்களா? உலகமெங்கும் உன்னை பார்க்கணும். அந்த வார்த்தையை படித்தீங்க அல்லவா? நீங்க நான் இந்த நாளிலே தூயாக உணர்த்துகிறதான் சொல்றேன். என்ன கடந்த நாட்களிலே கூட இந்த இறைவசன வார்த்தையை கடைபிடித்துன்னு பார்த்தோம். இந்த நாளிலே இதே தூயாவின் இங்கே இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏன் இப்படி சொல்லுகிறார்? நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை இருக்கப்படுவதற்காக அவர் சொல்லுகிறார் என்கின்றார். நீங்க அடுத்த வசனத்தை நீ பார்ப்பீர்களானால் அது சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை அருமையான ஒரு வார்த்தையா இருக்கும்.
உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்தால் இந்த ஆசியெல்லாம் உன்மேல் வந்து உன்னில் நிலைக்கும்.
இந்த ஆசைகள் எல்லாம் அது சொல்ற அந்த வார்த்தை பாருங்க. என்றும் உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரல் ஒலிக்கு செவி கொடுத்தால், குரல் ஒலிக்கு, இந்த குரல் ஒலிக்கு செவி கொடுத்தால் இந்த ஆசிரியர்கள் எல்லாம் வரும்னு அப்படி பின்னிட்டு நிறைய சொல்லிருக்கிறார்.
தூயார் உணர்த்துகிறதுனால நாளை கூட இந்த கருத்தை நான் சிந்திக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் தூயார் உணர்த்துகிறத நிலை கொண்டு போகலாம். எனவே நண்பானவர்களே, நாம் வந்து இப்பொழுது நாம் என்ன சொல்கிறது, நீ கடைபிடித்தால் உன்னை உயர்த்துவேன், உன்னை உயர்த்துவேன். நீ ஒரு ஸ்கூல்ல வேலை செய்யறீங்க, உன்னை உயர்த்துவேன். ஒரு ஆபீஸில் உயர்த்தினா உயர்த்துவேன். அன்பான மாணவ பிள்ளைகளே, மாணவ பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, நீங்கள் படிக்கிறீங்களா? நீங்கள் நல்லா படிக்கிறீங்க, அன்பு இல்லை, நல்ல ஐலால வருவீங்க. படி நல்லா மார்க் வாங்கிட்டு நல்லா பாஸ் ஆகிட்டு வருவீங்க. ஆண்டவர் சொல்லுகிறது இதுதான், உன்னை உயர்த்துவேன் சொல்லுகிறார். ஒப்ப கிடைக்கலாம், தப்ப கிடைக்கலாம். அன்பின் ஆண்டவரே, எங்களோடு பேசின என் ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி கூறுகிறோம், நன்றி கூறுகிறோம். நீர் எங்கள் மீது அளவற்ற வைத்த அளவற்ற அன்பின் நிமித்தமாகவே இந்த நாளில் இந்த வார்த்தைகள் சொல்லுகிறார். எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தப்பட வேண்டும் என்று நம்முடைய விருப்பம். அதற்கான வழிகளை நீ சொல்லிக் கொடுங்க. திருச்சட்ட நூலை கற்றாதே, கட்டளைகளை கடைப்பிடி, கவனமாய் இரு, அப்பொழுது நீ எல்லா மக்களும். ஆண்டவரே, இந்த வார்த்தை எங்களுக்கு வாழ்வாய் கடந்து வர செயல்படட்டும், நடப்பியும் ஆண்டவரே. மனிதர்கள் பலவீனத்திலே நாங்கள் தவறி விழுகிற பொழுது தூய ஆவியின் துணை கொண்டு எங்களுக்கு நிலைப்படுத்தும், நிலைப்படுத்தும், நிலைப்படுத்தும். உம்முடைய விருப்பத்தின்படியாக நாங்கள் வாழ்ந்து கடந்து வர கிருபை செய்யும், கிருபை செய்யும். தாழ்ச்சியோடு கூட ஒப்புக் கொடுக்கும். எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென்.
இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு நாளும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.